விளையாட வந்தவளே,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா விளையாட வந்தவளே,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா அஞ்சான மை கொண்டு,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா அஞ்சான மை கொண்டு,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா நாடு வந்தவளே,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா நாடு வந்தவளே,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா தேங்காரும்ப தொட்டி கட்டி,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா தேங்காரும்ப தொட்டி கட்டி,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா திசைக்கு தசை ஆட்டம் போட்டு,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா திசைக்கு தசை ஆட்டம் போட்டு,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா தேடி வந்த மக்களுக்கு,
மா தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா தேடி வந்த மக்களுக்கு
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
கோடி வரம் தருவாளம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
கோடி வரம் தருவாளம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மரம் சொல்ல
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மரம் சொல்ல
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
ஆலயம்மா உங்களுக்கு,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
ஆலயம்மா உங்களுக்கு,
ஆ தன்னே நன்னே தானே நன்னே.
வழிநாடுகள் சொலமைக்க,
தன்னே நன்னே தானே நன்னே.
வழிநாடுகள் சொலமைக்க,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
வந்து குதித்தா மாணிக்கவல்லி,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
வந்து குதித்தா மாணிக்கவல்லி,
தன்னே நன்னே தானே நன்னே.
நெத்தியிலே கரகமம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நெத்தியிலே கரகமம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நெத்தவர பூசையம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நெத்தவர பூசையம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நீராடி வரலம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நீராடி வரலம்மா,
தானே தன்னே நன்னே.
நிலதொழுங்க நேரத்திலே,
தன்னே நன்னே தானே நன்னே.
நிலதொழுங்க நேரத்திலே,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா உச்சியிலே கரகமம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா உச்சியிலே கரகமம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
ஓட்டு விட்டு கரியவ,
தன்னே நன்னே தானே நன்னே.
ஓட்டு விட்டு கரியவ,
தன்னே நன்னே தானே நன்னே.
ஊரறங்கி வராளம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
ஊரறங்க வராளம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
அவ ஒளிஞ்சிருந்து பாப்பாளம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
ஒளிஞ்சிருந்து பாப்பாளம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
தலை மேல கரகமம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
தலை மேலே கரகமம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
மதங்கு பறிகே பாலம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
மதங்கு பறிகே பாலம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
தலை குளிச்சு வரலம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
தலை குளிச்சு வரலம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே.
அவ தவளரங்க நேரத்தில,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா தவளரங்க நேரத்தில,
தன்னே நன்னே தானே நன்னே.
சின்ன கொட்டை வண்ண கொட்டை,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா வண்ண கொட்டை சின்ன கொட்டை,
தன்னே நன்னே தானே நன்னே.
அவ நாறு கொட்டை,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா வகையா நாறு கொட்டை,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா நாறு கொட்டை விதப்படுத்து
தன்னே நன்னே தானே நன்னே.
நாடு வெங்கம் விதைச்சு வர,
தன்னே நன்னே தானே நன்னே.
நாடு வெங்கம் விதைச்சு வர,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மந்தையிலே மாறி கலந்து,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மந்தையிலே மாறி கலந்து,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மாலை நேரம் பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மாலை நேரம் பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
மாலை ஒண்ணு கட்டுங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மாலை ஒண்ணு கட்டுங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா மனம் போல சாத்துங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
மனம் போல சாத்துங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
கொல்லையிலே கொடமல்லி,
தன்னே நன்னே தானே நன்னே.
கொல்லையிலே கொடமல்லி,
தன்னே நன்னே தானே நன்னே.
நம்ம கோழி கூவா பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
கோழி கூவா பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
கொடை ஒண்ணு கட்டுங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா கொண்டு வந்து சாத்துங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
கொண்டு வந்து சாத்துங்கம்மா,
தானே நன்னே தானே நன்னே.
சாமி மலை ஓரத்தில,
தன்னே நன்னே தன்னே நன்னே.
சாமி மலை ஓரத்தில,
தன்னே நன்னே தன்னே நன்னே.
நம்ம சம்பங்கியே பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
நம்ம சம்பங்கியே பூத்துருச்சு,
தன்னே நன்னே தானே நன்னே.
மாலை ஒண்ணு கட்டுங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
மாலை ஒண்ணு கட்டுங்கம்மா,
தன்னே நன்னே தானே நன்னே.
நம்ம சாத்துங்கம்மா ஈஸ்வரிக்கு,
தன்னே நன்னே தானே நன்னே.
நம்ம சாத்துங்கம்மா ஈஸ்வரிக்கு,
தன்னே நன்னே தானே நன்னே.
சந்தனப்பட்டு தொட்டு வச்சு,
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா சந்தன பட்டும் தொட்டு வச்சு.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா சாமர்த்தி பூவால சிங்காரிச்சு.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா சாமந்தி பூவால சிங்காரிச்சு.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அம்மா சாமந்தி பூவால சிங்காரிச்சு.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
பச்சை கிளி ஒண்ணு பாடுதம்மா.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
பச்சை கிளி ஒண்ணு பாடுதம்மா.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
அடே தானே நன்னே தானே நன்னே.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
தானே நன்னே தானே நன்னே.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா ஊரு அம்மா இல்ல.
ஏ தன்னே நன்னே தன்னே நன்னே.
அம்மாளோட வாசலில.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அம்மாளோட வாசலில.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அழகழகா வேப்ப மரம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அழகழகா வேப்ப மரம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அரும்பரும்பா காய்ச்சிருச்சு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அரும்பரும்பா காய்ச்சிருக்கு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அரைச்சி குடிச்சவளுக்கு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அரைச்சி குடிச்சவளுக்கு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அனைத்த சுகம் தந்துருவா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அனைத்த சுகம் தந்துருவா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
கோயில் நல்ல வாசலில.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோயில் நல்ல வாசலில.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கொத்து கத்த வேப்ப மரம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கொத்து கத்த வேப்ப மரம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அங்கே கொல கொலையா காய்ச்சிருச்சு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கொல கொலையா காய்ச்சிருக்கு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கொண்டு வாயி குடிச்சவளுக்கு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கொண்டு வாயி குடிச்சவளுக்கு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா குழந்த வரம் தந்துருவார்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடே குழந்த வரம் தந்துருவார்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அழகான திருமதுலா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா அழகான திருமதுலான்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா ரசம் கட்டின கோவிரம்மாள்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா ரசம் கட்டின கோவிரம்மாள்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோபுரத்து மேலிருந்து.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோபுரத்து மேலிருந்து.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அங்கே குயிலு ஒண்ணு கூவுதம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா குயிலு ஒண்ணு கூவுதம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா செங்கல் கட்டுன திருமதிலான்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா செங்கல் கட்டுன திருமதிலான்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சதிக்கு வச்ச கோவிரம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சதிக்கு வச்ச கோவிரம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அந்த கோபுரத்தை மேலிருந்து.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோபுரத்தை மேலிருந்து.
தன்னே நன்னே தன்னானே.
அங்கே குயிலு ஒண்ணு கூவுதம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா குயிலு ஒண்ணு கூவுதம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பளிங்கி போட்ட திருமதிலாம்.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பளிங்கி போட்ட திருமதிலாம்.
தன்னே நன்னே தன்னானே.
அங்கே பார்த்து கட்டுன கோவிரம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பார்த்து கட்டுன கோவிரம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அந்த கோபுரத்தை மேலிருந்து.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோபுரத்தை மேலிருந்து.
தன்னே நன்னே தன்னானே.
அங்கே கோயிலிருந்து கூவுதம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா கோயிலிருந்து கூவுதம்மா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பச்சை அரிசி பொங்க வச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பச்சை அரிசி பொங்க வச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பஞ்சாரம் போட்டு வச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அடி பன்னீர நான் தொளிச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பள்ளையத்துக்கு வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பள்ளையத்துக்கு வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பாசமுள்ள கருப்பணசாமி.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா பாசமுள்ள கருப்பணசாமி.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சக்கரை பொங்க வச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சக்கரை பொங்க வச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
சவ்வாதன் தன் படைஞ்சு.
தன்னானே தன்னானே.
அம்மா சவ்வாதன் தன் படைச்சு.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சன்னதிக்கு வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
நம்ம சன்னதிக்கே வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா சக்தி உள்ள கருப்பனையா.
தன்னே நன்னே தன்னானே.
சக்தி இல்ல கருப்பசாமி.
தன்னே நன்னே தன்னானே.
நீ உருமாவ வசதி கட்டி.
தன்னே நன்னே தன்னானே.
அம்மா உருமாவ வசதி கட்டி.
தன்னே நன்னே தன்னானே.
நீ ஊரு குறி சொல்லி வைப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
நீ ஊரு குறி சொல்லி வைப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
வல்ல வெட்ட வரைஞ்சு கட்டி.
தன்னே நன்னே தன்னானே.
நீ வல்ல வெட்ட வரைஞ்சு கட்டி.
தன்னே நன்னே தன்னானே.
நீ வாக்கு சொல்லி வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
அடி வாக்கு சொல்லி வந்திருப்பா.
தன்னே நன்னே தன்னானே.
அடி தன்னானே தன்னானே.
தன்னே நன்னே தன்னானே.
அடி தானானே தானானே. அடி
தானே நன்னே தன்னானே.
அப்ப பார்த்த பாயமா இருக்கேன்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
இப்ப பார்த்தா பாயமா இருக்கேன்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
எம்ம பக்க வந்தா பிள்ளரிக்கேன்.
தன்னே நன்னே தன்னானே.
இப்ப பக்க வந்தா பிள்ளரிக்கேன்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
இப்ப பேரே பெரிய பேரு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
ஐயா பேரே பெரிய பேரு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
ஊருங்கடா கோலம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அப்படியே ஊருங்கடா கோலம்மா.
ஆ தன்னே நன்னே தன்னானே.
அடி தான நன்னே தான நன்னே.
ஏ தானாகனே தானாகனே.
அடி தான நன்னே தான நன்னே.
ஏ தன்னே நன்னே தானாகனே.
முங்குழு கோட்டைக்கு நல்ல லந்து.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே.
முன்னூறு கோட்டைக்கு நல்ல லந்து.
ஏ தன்னே தே நன்னானே.
முங்கை தட்டி வளவி ஓட்டு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி முங்கை தட்டி வளவி ஓட்டு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ கணக்கு பார்த்துட்டு கைய நெறிக்கலாம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ கணக்கு பார்த்துட்டு கைய நெறிப்பலாம்.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ காரியமுள்ள மாணிக்கவல்லி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ காரியமுள்ள மாணிக்கவல்லி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அம்மா ஓட்டுட்டறிஞ்ச காரு தொண்டி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ ஓட்டுட்டறிஞ்ச காரு தொண்டி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ ஒன்றரை மாசமா செங்கல் கட்டி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி ஒன்றரை மாசமா செங்கல் கட்டி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி செங்கலை கட்டுன கிணத்துக்குள்ள.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி செங்கலை கட்டுன கிணத்துக்குள்ள.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி செரவி நிக்கிதா மாணிக்கவல்லி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி செரவி நிக்கிதா மாணிக்கவல்லி.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி தன்னானே தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே.
அடி தானே நன்னே தன்னானே.
ஏ தானே நன்னே தன்னானே.
அடி மோட்டரு போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே தினம் தன்னானே.
அடி மோட்டரு போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
மோட்டர் போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
மோதி போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நாதினம் தன்னானே.
அடி மோதி போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அந்த மோட்டர்ல இருக்கிற மாணிக்க வள்ளிக்கு.
ஏ தன்னே நாதினம் தன்னானே.
அந்த மோட்டர்ல இருக்கிற மாணிக்க வள்ளிக்கு.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ மோதிரம் முன்னால பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அப்படி மோதிரம் முன்னால பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ காரு போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி காரு போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே நன்னானே.
காரு கதறி போறத பாருங்கம்மா.
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி கதறி போறத
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அந்த காருக்குள்ள இருக்கிற மாணிக்க வள்ளிக்கு,
தனே தனே தன்னானே.
அடி காருல இருக்கிற மாணிக்க வள்ளிக்கு,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி கண்ணாடி மின்னல பாருங்கம்மா,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி கண்ணாடி மின்னல பாருங்கம்மா,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி மூக்கு மூலிய அலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி மூக்கு மூலிய அலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ முல்ல பூவு பல்ல அலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ முல்ல பூவு பல்ல அலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ சோக்கு நாடையலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ சோக்கு நாடையலையே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ சொக்க தங்க அலையம்மா,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ சொக்க தங்க வடிவளவி,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி சொக்க தங்க வடிவளவி,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அடி தான நன்னே நானானே,
தானே நன்னே தன்னானே.
அடி தான நன்னே தானானே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ நந்தவனத்தில நாளுகிலே,
தன்னே நன்னே தன்னானே.
அப்படி நந்தவனத்தில நாளுகிலே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
அவ நாடர மாசமா மெஞ்சகிலே,
ஏ தன்னே நாதினம் தன்னானே.
அவ நாடர மாசமா மெஞ்சகிலே,
ஏ தன்னே நாதினம் தன்னானே.
அவ கொண்ட வருத்தவ மாணிக்க வள்ளிக்கு,
ஏ தன்னே நாதினம் தன்னானே.
அவ கொண்ட வருத்தவ மாணிக்க வள்ளிக்கு,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
கோதி முடி மரண்டுகளே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
கோதி முடி மரண்டுகளே,
ஏ தன்னே நன்னே தன்னானே.
ஆத்தாங்கரே ஓரத்தில,
தன்னே நன்னே தன்னானே.
மாத்தாங்கரே ஓரத்தில,
தன்னே நன்னே தன்னானே.
அங்கே இருக்கா மாணிக்க வள்ளி.
தன்னே நன்னே தன்னானே.
என்ன எல்லாம் கிளம்பிட்டீங்க? கிளம்பலையா? இருங்க, இருந்து முடிச்சுட்டு போயிருங்க எல்லாரும். எப்பா எல்லாரும் இருந்து நல்லபடியா முடிச்சுட்டு போயிருங்கப்பா. கும்பா அடிச்சுட்டு ஆ வாங்க, எல்லாரும் வாங்க. கடைசி நாள் எல்லாரும் சிறப்பாக முடிச்சுட்டு போங்க. வாங்க வாங்கப்பா. ஆ வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்கய்யா. நல்லா சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
வாங்க, கொலை விட்டு வாங்க, நேரம் வாங்க. ஹலோ, கல்லால கட்டினா கரம்பு பிடிக்குமென்னு, பணத்தால கட்டினா பாசம் பிடிக்குமென்னு, ஒரு சொலவு வயிறம் நம்ம கருப்பசாமிக்கு ஒய்யாரம் கூடம் கட்டி வார ஆரம் இறங்கி மக்களுக்கு வருதி சொல்ல வராண்டு போடுங்க மக்கா பொன்னா சிறுவளவு.
மாறு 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 மாறு
அம்மா இருப்பாளாம் அழகான சன்னதியில, அழகொண்டடிப்பா சிலவோல இருப்பா, குட்டி ரத்தம் குடிப்பாள் அம்மா.
மாறு மாறு மாறு
போடுங்க மக்கா பொன்னா சிறுவளவ. ஆனையதானே ஐயனார் தந்தானே, ஆனைகளை பார்த்தா மேகங்க போல இருக்கு, ஆனை தந்தங்களை பார்த்தா தாலி விட போல இருக்கு, ஆனை கண்ணுகளை பார்த்தா கோழி முட்டை போல இருக்கு, ஆனை வந்து இறங்கவே அள்ளிய கண்ணாட்டவே, சேனை வந்து இறங்க கடா குளம் செல்லம் பொழியவே.
மாறு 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 மாறு
போடுங்க மக்கா பொன்னா சிறுகுளவ. மஞ்சளன்னா மஞ்ச மனம் போல மஞ்ச, பத்து பொதியில பாத்தெடுத்த மஞ்ச, ஏழு பொதியில எண்ணி வந்த மஞ்ச, அள்ளி அரைச்சா அழகிக்கே வேணுமெண்டு, உருட்டி வலிச்சா உருவத்துக்கே வேணுமெண்டு, ஆமனுக்கு தண்டேரிம கருப்பசாமி பூமணக்க வாராருண்டு.
மாறு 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 மாறு
போடுங்க மக்கா பொன்னா சிறுகுளவ. கையால பூவெடுத்தா காம்பு அழுகுமண்டு, விரலால பூவெடுத்தா விரல் அழுகுமண்டு, வெள்ளி துரட்டு கொண்டு விதவிதமா பூவெடுத்து, தங்க துரட்டு கொண்டு தனித்தனியா பூவெடுத்து, தொடுத்தாக பூமால நம்ம ராமத்தாளுக்கு பொன்னால தான் குலுங்க.
மாறு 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 மாறு
போடுங்க மக்கா பொன்னா சிறுவளவ. வேம்பு தலைய தலைய விசிறுக பூவோட ஓட ஓடுற கொப்புல என்ன மணி ஆடுதுண்டு, ஆன மணியும் இல்ல குருத மணியும் இல்ல, நம்ம ஊர் கருப்பசாமிக்கு பூச மணி ஆடுதுண்டு.
மாறு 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 மாறு.
போடுங்க மக்கா பொன்னா சிறுவளவ. நல்ல குலவைய.